ஜப்பானில் பள்ளிகள், கல்லூரிகள் மூடப்பட்டு ஊரே வெறிச்சோடி காணப்படுகின்றன. எல்லையில் கடுமையாக சோதனைகள் நடத்தப்படுகின்றன. நாடு முழுவதும் மக்களுக்கு கடுமையான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டு வருகின்றன. ஆனால் இதற்கு காரணம் கொரோனா அல்ல, இன்ஃப்ளூயன்சா எனப்படும் வைரஸ் காய்ச்சல்தான் இதற்கு காரணம். கடந்த செப்டம்பர் 22 அன்று நிலவரப்படி 4030 பேர் காய்ச்சலுக்கு சிகிச்சை பெற்றுள்ளனர். இதுவே கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது 957 பேர் அதிகம். உலக அளவில் நிலவும் காலநிலை மாற்றங்களால் இது இனி வழக்கமான ஒன்றாக மாறிவிடும் என அந்நாட்டு மருத்துவர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த 20 ஆண்டுகளுக்குப் பிறகு ஜப்பான் இவ்வளவு வேகமான காய்ச்சல் பரவலை சந்திக்கிறது. மக்கள் போக்குவரத்து அதிகரிப்பு, சுற்றுலா போன்ற காரணங்களால் இந்த காய்ச்சல் பரவல் அதிகரித்திருக்கலாம் என கூறப்படுகிறது. வருங்காலங்களில் காய்ச்சல் பரவலை பொறுத்து ஊரடங்கு ஏற்படுத்தப்படுமா என்பது தெளிவாகும்.